ஹாய், நான் தேவா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து திண்டிவனம் பகுதியிலேருந்து இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து ஸ்டாண்டர்ட் capital marketing ltd அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பென்னி ஸ்டாக் பார்க்குறோம். இது ஒரு ரூபாய் கம்மியாக இருக்கிற ஒரு ஸ்டாக்காக தான் நான் பார்க்குறேன். இந்த ஸ்டாக் வந்து நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சஜஷன் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஒரு பென்னி ஸ்டாக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாயில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வரப்போகிறது கிடையாது. ஐயாயிரம் ரூபாயில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறதும் கிடையாது. ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் ஐயாயிரம் ரூபாயில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ வீண் செலவு பண்ணுறோம். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஐயாயிரம் ரூபாயில் சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா இது ஃப்யூச்சரில் ஒரு இருபது வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஹியூஜ் ரிட்டர்ன் கொடுக்குன்றதில் சந்தேகமே இல்லை. அதை நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். ஓகேவா? இது பாருங்கள், இது கம்பெனி வந்து ஸ்பிளிட்டு போனஸ் எல்லாமே கொடுக்குற ஒரு கம்பெனி. இப்போ இந்த கம்பெனி ஏன் இதை நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னா, இது ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் சேல்ஸ் பாருங்கள், ஆறு கோடி ரூபா வந்து ப்ராஃபிட்டில் தான் போகுது. ஜூன் குவார்ட்டரும் செப்டம்பர் குவார்ட்டரும் ஒம்பது கோடி தான் போகுது. ஓகேங்களா? அதை விட முக்கியமான விஷயம் ப்ராஃபிட் சேல்ஸ் பாருங்கள். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து இருபத்தேழு கோடியாக இருக்குது. இதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். செகண்ட் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ரிட்டர்ன் வந்து அப்டேஷன் வந்து இது ஆயிரத்தி எழுநூறு பர்சன்டேஜ் கிட்ட ப்ராஃபிட் கொடுத்துருக்கு ஃபைவ் இயர்ஸில். அது ஏன் நான் உங்களுக்கு திருப்பியும் ரெஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படின்னா, பாருங்கள், ஃபைவ் இயர்ஸில் வந்து ஆயிரத்தி ஐநூறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நீங்கள் ஒரு ரூபா போட்டிங்கன்னா ஃபைவ் இயர்ஸில் உங்களுக்கு பதினேழு ரூபா கிடைக்குது. ஒரு ரூபா போட்டிங்கன்னா பதினேழு ரூபா ப்ராஃபிட். ஓகேங்களா? எந்த ஒரு பேங்க்கு, எந்த ஒரு எஃப்டி, எந்த ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயும் தரமாட்டாங்க. உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ரூபா போட்டிங்கன்னா பதினேழு ரூபா ப்ராஃபிட்டு. இப்போ கண்டினியூஸாக வந்து இவங்க நல்ல அப்பர் சர்க்கியூட்டில் தான் இருக்காங்க. ரீசனாக இவங்க ஒரு ஒன் வீக்காகவே அப்பர் சர்க்கியூட்டில் தான் இவங்க முடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த கம்பெனி ஸ்டாக்கை கண்டிப்பாக வாங்கலாம். இது ஸ்ப்ளிட்டு போனஸ் எல்லாமே கொடுக்குற ஒரு ஸ்டாக்கு. ஓகேங்களா? பாருங்கள், போனஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போனஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் ஸ்ப்ளிட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ டிவிடெண்ட் வந்து ஒரு பைசா ஓகே, அது அவ்வளோ பெரிய வேல்யூ இல்லைனாலும் இந்த கம்பெனி ஸ்டாக்கு டிவிடெண்ட் கொடுக்குறதுன்றது ஒரு நல்ல விஷயந்தான். அதை நீங்கள் பார்க்கணும். குவார்ட்டர் ரிசல்ட்டு எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ஏன் இந்த ஸ்டாக்கை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, பேசி வந்தேன் அப்படின்னா, என்சிடி பாண்டு மூலியமாக இவங்க திருப்பி ஃபண்டை ரைஸ் பண்ணுறாங்க முப்பது கோடிக்கு. ஓகேவா? அதுதான் விஷயம். அதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
இந்த பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி நாலு வந்து திருப்பி என்சிடி பாண்டு மூலயமா அவங்க ஃபண்டை ரைஸ் பண்ணுறாங்க. அதுக்கான பிடிஎஃப் வந்து நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், பாருங்கள். ஏன்னா ஒரு கம்பெனி ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுன்றது மேலும் வளருது அப்படின்றத காட்டுது. அதை நீங்கள் வந்து நல்ல விஷயமாக பார்க்கணும் இந்த கம்பெனி இன்வெஸ்டர்ஸ். ஓகே, இந்த கம்பெனி ஸ்ப்ளிட்டு போனஸு கொடுக்குற கம்பெனி தான். இந்த கம்பெனியில் நான் ஷேர் மார்க்கெட் வாங்கியிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இது ஃபெயிலியர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. ஓகேங்களா? இருபதாயிரம் ஸ்டாக் நான் இதில் ஹோல்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் குறைஞ்சிதுன்னா இன்னும் குறைஞ்சிதுன்னா நான் அந்த ஸ்டாக்கை இன்னும் வாங்குவேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்கிட்ட பணம் இருந்துச்சு, கேஷ் இருந்துச்சு. அதனால் நான் வந்து ஒரு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசாவுக்கு வாங்கியிருக்கேன், ஒரு ரூபா அறுபத்தேழு பைசாவுக்கு வாங்கியிருக்கேன், குறைய குறைய வாங்கியிருக்கேன். பார்த்தீங்களா? ஒரு ரூபா பதினெட்டு பைசாவுக்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் ஆறாயிரம் ஷேர் வாங்கியிருக்கேன். என்ன இன்னும் குறைய குறைய நான் வாங்க தான் போகிறேன். ஓ, அதிகமாக இருக்கப்பயே நான் வாங்குறேன். ஏன்னா அந்த பேமெண்ட் எனக்கு இப்போ அர்ஜென்ட் கிடையாது, என்னுடைய ஃப்யூச்சர் செட்டில்மெண்ட்டுக்காக நான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் நான் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு இருபதாயிரம் ஸ்டாக் இருக்குது. இவங்க திருப்பியும் ஃபேஸ் வேல்யூ வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் டென் ஆக்கி அதை திருப்பியும் ஸ்ப்ளிட்டு கொடுத்தாங்கன்னா ஒன் is to ஒன்று கொடுத்தாலே பாருங்களேன், நாற்பதாயிரமாக போகுது. நாற்பதாயிரம் ஒரு ரூபா அஞ்சு வருஷம் ரிட்டர்ன் வந்து ஒரு ரூபா பதினேழு ரூபா சொல்லிட்டு ப்ராஃபிட் காட்டியிருக்காங்க. அப்போது நாற்பதாயிரம் இன்ட்டு பதினேழு பர்சன்டேஜ் அப்படியே எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா இன்ட்டு எவ்வளோ போட்டிங்கன்னா எவ்வளோ வரும் பாருங்கள். புரியுதுங்களா? அதான் விஷயம், அதான் ஷேர் மார்க்கெட்டு. நீங்கள் வந்து வளர வளர நீங்கள் போட்ட பணமும் வளரும். அதனால ஒரு ஃபைவ் தௌசண்ட் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் தௌசண்ட் குவான்டிட்டி மினிமம் இதில் சேவ் பண்ணுங்கள் அப்படின்றது என்னுடைய விஷயம். ஓகேவா? நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். இன்னும் குறைய குறைய வாங்குங்கன்றது என்னுடைய சஜஷன். Thank you.